ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் Building. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. கையில் அஞ்சே அஞ்சு லட்சம் வச்சிருந்தா போதுங்க, இந்த வீடை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நான் பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ வந்து கிராண்டியரான கேட்டு, கேட் எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து கார் பார்க்கிங் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு, போரு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸும் நல்ல ஒரு அழகா வந்து ப்ரீமியமாகவும் பண்ணியிருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு நார்த்தை பார்த்தாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில்லும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான உடனே ஒரு அழகான ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபால் சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் திரும்பினீங்கன்னா ஒரு அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஸ்பேஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாலுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, ஸ்பைஸ் ரேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் லேட்டஸ்ட் டிசைன்ல சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு டிவி யூனிட் பெருசாக இருக்கு. சைடில் வந்து ஷோகேஸும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு ப்ளஸ் என்னன்னா பூஜை ரூம் தனியாக இருக்குங்க. நிறைய இடத்துல கபோர்டு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பூஜை ரூம் தனியாக ஒரு செப்பரேட்டாக பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. உட்காந்து நீங்கள் பூஜை பண்ணலாம், அந்த அளவுக்கு அழகான ஒரு இதுவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். லாக் எல்லாமே பிராண்டட் லாக் பண்ணியிருக்காங்க. உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாலு சைஸ்ல எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. பெட்ரூம்ல ரெண்டு டபுள் காட்டு ரெண்டு போடலாம். இந்த சைட்ல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. உங்களுக்கு வந்து பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்கு. இது வந்து ஒரு செட் பேக் ஏரியா. பேக் சைடில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கார்டன் ஏரியா மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். தள்ளி போ, அங்கேருந்து ஒன்று வச்சுக்கடா. ஒன் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கு.
அப்போ இதே மாதிரி சொன்னோன்னே உள்ளே போயிடணும். என்ன பெட்ரூம் சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், தேர்ட் பெட்ரூம், ஃபைனல் பெட்ரூம்ங்க. நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். வாங்க உள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்க வந்தது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது பெட்ரூமா ஹாலா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டு நம்பர் இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட். இந்த சைடு வந்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வருங்க. டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான இது டோரு உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி. பால்கனி ஏரியாவும் நல்லா வந்து ஸ்பேஷியஸாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லாவே இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த பால்கனி. ஒரு ஆறுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பால்கனி. பார்த்த உடனே உங்களுக்கு இந்த வீடை பிடிக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.